அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகில உலகத்திற்கும் முன்மாதிரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறையிலும் முன்மாதிரி. ஒருவர் வியாபாரம் செய்கிறார் என்றால் வியாபாரத்திற்கும் முன்மாதிரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவத்திற்கு பிறகு எங்கே வியாபாரம் செய்திருக்கிறார்கள் என்று கேட்கலாம். நபி அவர்கள் வியாபாரத்திற்கு நபித்துவத்திற்கு முன்பே வியாபாரம் செய்திருக்கிறார்கள். திருமணத்திற்கு முன்பும் வியாபாரம் செய்திருக்கிறார்கள், திருமணத்திற்கு பிறகும் செய்திருக்கிறார்கள். நபித்துவத்திற்கு பிறகு வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்ற முறையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்திற்கு முன்பு இரண்டு முறை ஷாம் நாட்டுக்கு வியாபாரம் நிமித்தமாக சென்று வந்திருக்கிறார்கள். அயல் நாட்டு வியாபாரம், உள்நாட்டு வியாபாரம் அல்ல. அதையும் தாண்டி அயல் நாட்டு வியாபாரம் செய்திருக்கிறார்கள். மக்காவிலிருந்து ஷாமுக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். ஷாம் நாடு சென்று வியாபாரம் செய்திருக்கிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா என்ற மிகப்பெரிய செல்வ சீமாட்டி, அந்த அம்மையாரிடத்திலே பணிக்கு அமர்த்தப்படுகிறார்கள். முழு பொறுப்பையும் ஒப்படைக்கப்படுகிறார்கள். நபிகள் நாயகத்தினுடைய உண்மை, நேர்மை, நீதம், நாணயம் இவற்றை பார்த்த ஹதீஜா அம்மையார் அவர்கள் மகிழ்வுற்றார்கள். தங்கள் வணிகத்திற்கு தகுந்த ஒரு நபர் கிடைத்திருக்கிறார், இப்படி ஒரு நபர் கிடைத்தது மிகப்பெரிய பொக்கிஷமாக கருதினார்கள். அதுவும் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஏமாற்றமும் ஃபோர்ஜரியும் திருட்டும் பித்தலாட்டமும் மலிவாக காணப்பட்ட தருணத்தில் இப்படி நீதி, நேர்மை, நாணயத்தோடு ஒருவர் வியாபாரம் செய்திருக்கிறார், ஒரு மனிதர் இருக்கிறார் என்பதை அறிந்த ஹதீஜா அம்மையார் நபிகள் பெருமானாருக்கு மிக பொறுப்பையும் தந்து தன்னுடைய வணிகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மேலாளராக எம்டியாக நியமிக்க நியமனம் செய்கிறார்கள். ஹதீஜா அம்மையாருடைய வணிகத்திற்கு எம்டி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கமா நகரத்திலிருந்து ஷாம் நாட்டுக்கு வணிகத்தை கொண்டு செல்வார்கள். பொருட்களை அங்கே விற்பனை செய்துவிட்டு, அதுவும் பிறர் செய்கிற விற்பனையிலிருந்து குறைவாகவே மலிவாகவே அந்த வியாபாரத்தை செய்வார்கள்.
கிடைக்கின்ற தொகையில் அங்கிருந்து பொருட்களை வாங்கி வந்து இங்கே மக்கமா நகரத்தில் விற்பனை செய்வார்கள். ஒரே பிரயாணத்தில் இரண்டு லாபத்தை ஈட்டுவார்கள். மக்காவிலிருந்து கொண்டு செல்கின்ற பொருளை மா ஷாம் நாட்டில் விற்பனை செய்து கிடைக்கிற லாபம் ஒன்று, ஷாம் நாட்டிலிருந்து கொண்டு வருகின்ற பொருளை மக்கமா நகரத்தில் விற்பனை செய்து கிடைக்கிற லாபம் ஒன்று. இரண்டு லாபத்தை ஒரே பயணத்திலே பெற்றுவார்கள். நீதி நேர்மை நாணயத்தோடு வியாபாரத்தை கற்றுத்தந்த நபிகள் பெருமானார், வணிகத்திலே நேர்மையாக இருந்த நபிகள் பெருமானார், நாணயத்தோடு செயல்பட்ட நபிகள் பெருமானாரை பார்த்த ஹதீஜா பிராட்டியார் அவர்கள், இப்படி ஒரு இளைஞன் அதுவும் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு நேர்மையோடு நடந்து கொண்டிருக்கிறாரே என்பதை ஆச்சரியத்தோடு பெருமிதத்தோடு பார்த்த ஹதிஜா பிராட்டியார் தன்னோட வணிகத்திற்கு எம்டியாக பொறுப்பேற்றிருக்கிற அந்த முகம்மதை தானே மனம் முடி மனம் முடித்துக் கொள்வதற்கு விரும்பினார். அல்லாஹ்வின் நாட்டம் அந்த அம்மையார் நபிகள் பெருமானாருக்கு துணைவியாராக ஆனார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் முடித்துக் கொண்டார்கள் என்பது வரலாறு. எவ்வளவு நீதி நேர்மையாக வியாபாரம் செய்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு முன்மாதிரி எடுத்துக்காட்டு. வாலிப பருவம் என்பது பொருளீட்ட வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், எப்படியாவது ஏமாற்றி எப்படியாவது பொய்களை சொல்லி காசு சேர்க்க வேண்டும் என்கின்ற உந்துதலுக்கு ஆளாக்கப்பட்டு வியாபாரம் செய்கின்ற வயது அந்த வாலிப வயது. அந்த வயதில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காசாசையோ பணத்தாசையோ பொருளாசையோ பெண்ணாசையோ பொன்னாசையோ இன்றி நீதி நேர்மையோடு நடந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி வியாபாரிகளுக்கு வேறு யாரும் உலகத்திலே இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அப்படித்தான் உருவாக்கினார்கள். கடைவீதிக்கு செல்கிறார்கள், வியாபாரம் சூடு பிடித்திருக்கிறது, மாலை நேரம். நபி அவர்கள் ஒரு கடையிலே சென்று பார்க்கிறார்கள், கோதுமை குவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கோதுமை பேசிக்கொண்டிருக்கிற பொழுதே அந்த கோதுமை குவியலுக்குள்ளே கையை விடுகிறார்கள். உள்ளே கோதுமை ஈரமாக இருக்கிறது, கோதுமையின் மேல் பகுதி காய்ந்திருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தோழரே, உள்ளே ஈரமாக இருக்கிறதே என்றார்கள். ஆம் நாயகமே, நேற்று மழை பொழிந்ததில் கொஞ்சம் கோதுமை ஈரமாகிவிட்டது. சரி, அந்த ஈரமான பகுதியை மேலாக்க வைக்க வேண்டியதுதானே, மேல் பகுதியை காய்ந்தும் ஈரமான பகுதியை உள்ளேயும் மறைத்து வைத்திருக்கிறீரே.
குறையை வெளிப்படுத்த வேண்டும், குறையை சொல்லி விற்பனை செய்ய வேண்டும், குறையை மறைத்து விற்பனை செய்வது அக்கூடாது என்பதை தோழருக்கு கற்றுக் கொடுத்து விட்டு அந்த ஈரமான பகுதியை மேலாக வைக்கும்படி சொன்னார்கள். அல்லது வாங்குகிறவரிடத்திலே கோதுமை கொஞ்சம் நேற்று பெய்த மழையில் ஈரமாக இருக்கிறது, எனவே கொஞ்சம் ஈரமாக இருக்கிறது பாருங்கள் என்று சொல்லி குறையை சொல்லி விற்க வேண்டும் என்பதையும் அந்த தோழருக்கு கற்றுத் தந்தார்கள். இப்படி வியாபாரத்தினுடைய முறையை சொல்லிக் கொடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அயல் நாட்டிலிருந்து ஒரு குழு மதினமா நகரத்திற்கு வருகிறது. வந்து பார்க்கிறார்கள், அங்கே தோழர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், சுவிச்சமாக இருக்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். எந்த சச்சரவும் இல்லை, எந்த சண்டையும் இல்லை, எந்த போட்டா போட்டியும் இல்லை, எந்த பொறாமையும் இல்லை, எந்த சூழ்ச்சியும் இல்லை, யாரும் யாரையும் குழிப்பறிப்பதும் இல்லை. இப்படி பரஸ்பரத்தோடு அன்போடு சகோதரத்துவத்தோடு அவரவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற காட்சியை அந்த அயல் நாட்டு குழுவினர் பார்க்கிறார்கள். கேட்டார்கள், தோழர்களே, நீங்கள் எல்லோருமே வியாபாரிகளாக இருக்கிறீர்கள், மிக்க மகிழ்ச்சி. ஆனால் உங்களுக்குள் எந்த சண்டையும் வருவதில்லையே, வியாபாரத்திலே போட்டிகள் பொறாமைகள் ஏற்படுவதில்லையே, ஏன் என்று கேட்கிறார்கள். அதற்கு நபி தோழர்கள் சொன்னார்கள், நாங்கள் யாரையும் ஏமாற்றுவதும் இல்லை, யாராலும் ஏமாற்றப்படுவதும் இல்லை. நாங்கள் யாரையும் ஏமாற்றவும் மாட்டோம், யாராலும் ஏமாற்றப்படவும் மாட்டோம் என்று சொன்னார்கள். இதுதான் எங்களுடைய தொழிலுடைய தர்மம், வியாபாரத்தினுடைய தத்துவம் என்றார்கள். நாங்களும் ஏமாற்ற மாட்டோம், அடுத்தவர் ஏமாற்றுகிற அளவுக்கு நாங்கள் பேமாளியாக இருக்கவும் மாட்டோம், தெளிவாக இருப்போம். வியாபாரத்தின் நுணுக்கத்தை அறிந்திருக்கிறோம், சூட்சமத்தை அறிந்திருக்கிறோம், அதனுடைய தத்துவத்தை அறிந்திருக்கிறோம், அதனுடைய வழிமுறைகளை தெரிந்திருக்கிறோம். எங்களுக்கு அனைத்தையும் புள்ளி விவரத்தோடு சொல்லி தந்தவர்கள் எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருக்கிற பொழுது எங்களை யாரும் அவ்வளவு சீக்கிரம் ஏமாற்றிவிட முடியாது, நாங்களும் யாரையும் ஏமாற்றவும் மாட்டோம் என்று சஹாபாக்கள் அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். அயல் நாட்டவர்கள் சொன்னார்கள், அப்படி என்றால் உலகத்திலே உங்களை யாரும் வீழ்த்த முடியாது என்றார்கள். அருமையானவர்களே, இதுதான் வியாபாரத்தினுடைய தத்துவம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட அற்புதமான வியாபாரத்தினுடைய வழிமுறையைத்தான் சொல்லித் தந்தார்கள். ரஷ்ய நாட்டிலே நபி தோழர்கள் வியாபாரம் நிமித்தமாக செல்லுகிறார்கள். அங்கே சென்றால் நபி தோழர்களுக்கு நல்ல வியாபாரம் கொடிகட்டி பறக்கிறது. அந்த நாட்டை சார்ந்தவர்கள் மண்ணின் மைந்தவராக இருக்கின்ற வியாபார பெருமக்கள் எல்லோருமாக கூட்டாக சென்று அங்கிருந்த அதிகாரிகளிடத்திலே முறையீடு செய்கிறார்கள். இதோ அரபு நாட்டிலிருந்து வந்த வியாபாரிகளால் எங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுகிறது, எங்கள் வியாபாரம் நஷ்டத்துக்குள்ளாகி கொண்டிருக்கிறது, எனவே இவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், இவர்கள் இங்கே வியாபாரம் செய்யக்கூடாது என்ற உத்தரவு நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அரசர் அந்த உத்தரவை பிறவி பிரகடனப்படுத்துகிறார். நாட்டை விட்டு வெளியே போகச் சொல்லுகிறார் அந்த அதிகாரிகள். அப்பொழுது அந்த நாட்டு மக்கள் எல்லாம் திரண்டார்கள். எந்த காரணத்தை கொண்டும் இந்த அரபகத்து வியாபாரிகளை நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது, இவர் இங்கேதான் இருக்க வேண்டும், இங்கேதான் வியாபாரம் செய்ய வேண்டும், இங்கேதான் வணிகம் புரிய வேண்டும் என்று பொதுமக்கள் அதற்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள் என்பது வரலாறு. ஏன் தெரியுமா? இவர்கள் உண்மை, நேர்மை, நாணயத்தோடு, நீதியோடு, அளவையிலும் நிறுவையிலும் சரிசமமாக யாரையும் ஏமாற்றாமல் முறையாக அவர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அளவுக்கு அதிகமான லாபங்களை வைக்காமல் குறைந்த லாபத்திற்கு நல்ல தரமான பொருட்களை கொடுத்து வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் நாட்டைச் சேர்ந்தவர்கள் அப்படி அல்ல, நிறைய லாபம் வைக்கிறார்கள், அளவுக்கு அதிகமான லாபத்தை வைக்கிறார்கள், தரமற்ற பொருளை விற்பனை செய்கிறார்கள். இவர்கள் மலிவான லாபத்திற்கு தரமான பொருளை தருகிறார்கள். இப்படிப்பட்ட வியாபாரிகள் இருக்க வேண்டும் என்று நாட்டு மக்கள் திரண்டார்கள். கடைசியிலே அந்த அரேபிய வியாபாரிகள் அந்த நாட்டிலேயே இருப்பதற்கு முழு அதிகாரமும் உரிமையும் வழங்கப்பட்டது என்பது வரலாறு. இப்படியெல்லாம் சஹாபாக்கள் செல்லுமிடமெல்லாம் கொடிகட்டி பறந்தார்கள் என்றால் அவர்களுடைய வியாபார நேர்மை, நாணயம். அத்தாஜிரு அத்தாஜிரு சதூக்குல் அமீன் மா நபியீன சித்திகீன வ சுஹதா வஸ்ஸாலிஹீன். உண்மை உரைத்து நம்பிக்கை நாணயத்தோடு நடந்து கொள்ளுகின்ற வியாபாரி கியாம நாளன்று நபிமார்கள் சித்திகீன்களோடு சுவர்க்கத்தில் இருப்பார் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்தில் அத்துஜாரு வியாபாரிகள் அனைவரும் கியாமத் நாளன்று ஃபுஜாரன் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். இல்லாமன் சதக்க பர்ற இல்லாமன் சதக்க பர்ற, எவர் உண்மை உரைத்து நேர்மையாக நாணயமாக நீதியாக நம்பிக்கையாக நடந்து கொண்டாரோ வியாபாரம் செய்தாரோ அவரை தவிர என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வியாபாரம் என்பதும் ஒரு இபாதத்.
கஸ்புல் ஹலாலி ஃபரீலத்துன் பாதல் ஃபரீலா, ஹலாலான முறையில் பொருளீட்டுவது ஃபர்லு, பாதல் ஃபரீலா தொழுகை என்ற ஃபர்லுக்கு பின்னர் இது ஃபர்லு என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகம் அழிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன? வியாபாரம் செய்கின்ற பொழுது ஏமாற்றினார்கள், அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்தார்கள். நிறுத்து வாங்குகிற பொழுது நிரப்பமாக நிறுத்து வாங்குவார்கள், அளந்து வாங்குவார்கள். விற்பனை செய்கின்ற பொழுது அதில் குறைபாடுகள் செய்வார்கள். அதற்காக வேண்டிய அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது. அல்லாஹ் திருமறையில் வயலுலில் முத்தஃபிஃபீன், அளவையில் நிறுவையில் குறைவு செய்கிறவர்கள் வயல் நரகம் இருக்கிறது, அவர்களுக்கு வயல் நரகம் கேடு உண்டாகும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நாங்கள் மதினா முனவ்வராவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தோம். அங்கே பார்க்கின்றோம், மதினத்து மக்கள் பலர் வியாபாரம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் நிறுவையிலும் அளவையிலும் மோசடி செய்கிறார்கள், திருடுகிறார்கள், குறைவாக நிறுக்கிறார்கள், குறைவாக அளக்கிறார்கள். இப்படியே நிறுவையிலும் அளவையிலும் குறைவு செய்து விற்பனை செய்கிறார்கள். பிறரிடத்திலே நிறுத்து வாங்குகிற பொழுது, பொருளை அளந்து வாங்குகிற பொழுது நிரப்பமாக அளந்து நிறுத்து வாங்குகிறார்கள். தாங்கள் பிறருக்கு விற்கின்ற பொழுது குறைவாக நிறுத்து குறைவாக அளந்து விற்பனை செய்கிறார்கள். இந்த காட்சியை நாங்கள் பார்த்தோம். என்ன மக்கள் இப்படி ஏமாற்றுகிறார்கள், இப்படி திருடுகிறார்களே அளவையிலும் நிறுவையிலும் என்று நாங்கள் வியப்போடு பார்த்த பொழுதுதான் அல்லாஹ் திருமறையில் இந்த வசனத்தை இறக்கி வைத்தான். வயலுலில் முத்தஃபிஃபீன், குறைவாக நிற்கிறவர்களுக்கு அளக்கிறவர்களுக்கு வயல் நரகம் இருக்கிறது. அல்லதி தாலு அலன்னாஸ் யஸ்தௌஃபூன், அவர் மக்களிடத்தில் நிறுத்து அளந்து வாங்குகிற பொழுது நிரப்பமாக வாங்குவார்கள். இவர்கள் அவர்களுக்கு அளந்து நிறுத்து கொடுக்கின்ற பொழுது குறைவாக நிறுத்து அளந்து தருவார்கள் என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை விடுத்து, இப்படிப்பட்ட மக்களுக்கு வயல் நரகம் உண்டு என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை விடுக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ஹம்சும் பி ஹம்சின், மக்கள் ஐந்து காரியத்தை செய்தால் அல்லாஹ் ஐந்து காரியத்தை செய்து விடுகிறார்.
மக்கள் ஐந்து தவறுகளை செய்தால் அல்லாஹ் ஐந்து பரிகாரங்களை அல்லாஹ் தருகிறான். ஐந்து வித தண்டனைகளை அல்லாஹ் வழங்குகிறான். மக்கள் வாக்குறுதியை முறித்தால், ஒப்பந்தத்தை முறித்தால் ஒப்பந்தத்தை முறித்தால் அல்லாஹ் அவர்கள் மீது எதிரியை சாட்டி விடுகிறான். எதிரிகள் இவர்கள் மீது மிகைத்து விடுவார்கள். இரண்டு, அல்லாஹுடைய சட்டத்தை விட்டு விடுகிறவர்கள், அல்லாஹ் விதித்த சட்டத்தை விட்டு விடுகிறவர்களுக்கு விட்டுவிட்டு பிறர் சட்டங்களை கடைபிடிக்கிறவர்களுக்கு, அல்லாஹுடைய சட்ட வரம்புகளை விட்டுவிட்டு பிறருடைய சட்டத்திட்டங்களை கடைபிடித்து நடைமுறைப்படுத்துகிறவர்களை அல்லாஹு தாலா ஃபுக்கராக்களாக, தேவை உடையவர்களாக அந்த மக்களை அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். எனவே ஃபுக்கராக்களாக, மிஸ்கீன்களாக, முஹ்தாஜீன்களாக அல்லாஹு தாலா ஆக்கி விடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார். மூன்று, எந்த சமுதாயத்தில் வெட்கமின்மை, விபச்சாரம் பொதுவாக ஆக்கப்பட்டு விடுகிறதோ, மலிவாக ஆக்கப்பட்டு விடுகிறதோ, பரவலாக ஆக்கப்பட்டு விடுகிறதோ, அந்த சமுதாயத்திலே அல்லாஹு தாலா தாவூன் போன்ற காலரா போன்ற வியாதி அல்லாஹ் சாட்டி விடுகிறான். காலரா போன்ற கொடிய நோய்கள் பரவிவிடும். நாலு, எந்த மக்கள் அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்கிறார்களோ, குறைத்து அளந்து தருகிறார்கள், குறைத்து நிறுத்தி தருகிறார்களோ, அல்லாஹ் அந்த சமுதாயத்திலே பஞ்சத்தை ஏற்படுத்தி விடுகிறான். விலைவாசி ஏற்றம், பொருட்கள் தட்டுப்பாடு, பஞ்சம் ஏற்பட்டு அந்த மக்கள் சோதனைக்குள்ளாக்கப்படுவார்கள். ஐந்து, எந்த சமுதாயத்தினர் ஜக்காத் நிறைவேற்றவில்லையோ அல்லாஹ் அந்த சமுதாயத்தினருக்கு மழையை தடுத்து நிறுத்தி விடுகிறான். உரிய காலத்தில் மழை பொழியாது, அந்த மக்கள் சிரமத்திற்கும் பசி பட்டினிக்கும் பஞ்சத்திற்கும் ஆளாவார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே வியாபாரத் துறையிலே பார்த்து கொண்டோம் என்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா வகையிலும் நமக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர், நபி அவர்கள் நபித்தோழர் கையிலே ஒரு திருகத்தை கொடுத்து ஆடு வாங்கி வரச் சொல்லுகிறார்கள். அந்த நபித்தோழர் செல்லுகிறார். ஒரு திருகத்திற்கு ஆடு வாங்க சென்றவர் திரும்பி வருகிறார். வந்தவர் ஒரு ஆட்டையும் தருகிறார், ஒரு திருகத்தையும் திரும்ப கொடுக்கிறார். நபி அவர்களுக்கு ஆச்சரியம், நாம் ஒரு திருகத்தை கொடுத்து அனுப்பினோம், ஆடு வாங்கி வரச் சொன்னோம், இவர் ஒரு ஆட்டையும் வாங்குகிறார், ஒரு திருகத்தையும் திரும்ப கொண்டு வந்து தருகிறாரே, என்ன என்று கேட்கிறார்கள். என்ன தோழரே, ஒரு திருகத்துக்கு ஆடு வாங்க சொன்னேன், திருகத்தை திருப்பி தருகிறீர், ஆடு எப்படி வந்தது? தோழர் சொல்லுகிறார், நாயகமே, ஒரு திருகத்திற்கு ஆடு வாங்கினேன், அந்த ஆட்டை அதே சந்தையிலே இரண்டு திருகத்துக்கு விற்றேன்.
பிறகு அந்த ஒரு திருகத்திலே இன்னொரு இடத்தை ஆட்டை வாங்கினேன். ஒரு திருகம் லாபம், ஒரு திருகம் ஆடு வாங்கினேன் என்று அவர் கூறுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இவர் மண்ணை தொட்டாலும் பொன்னாகி விடும் என்றார்கள். வியாபாரத்திலே தலை சிறந்தவர், கலை தேர்ந்தவர், இவர் மண்ணை தொட்டாலும் பொன்னாக்கி விடுவார் என்று இவருக்காக துவா செய்தார்கள். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தருணத்தில் ஆயிரம் ஒட்டகங்களை விலைக்கு வாங்கினார்கள். ஆயிரம் ஒட்டகங்களை விலைக்கு வாங்கி வாங்கிய விலைக்கே விற்றார்கள். ஆயிரம் ஒட்டகத்தை விலைக்கு வாங்கினார்கள், வாங்கிய விலைக்கே விற்றார்கள். ஒரு ரூபாயும் லாபம் வைக்கவில்லை, வாங்கிய விலைக்கே விற்றார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைத்தது எவ்வளவு தெரியுமா? அவர் கூறுகிறார், நான் ஆயிரம் திருகம் லாபமாக பெற்றேன் என்கிறார். எப்படி ஆயிரம் திருகம் கிடைக்கும்? இவர்தான் வாங்கிய விலைக்கு ஆயிரம் ஒட்டகத்தை விற்று விட்டாரே, எப்படி இவருக்கு ஆயிரம் திருகம் லாபமாக கிடைத்திருக்கும் என்று கேட்கலாம். அதற்கு அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே பதிலுக்கு சொல்லுகிறார்கள், ஆம், எனக்கு ஆயிரம் திருகம் கிடைத்தது. ஒவ்வொரு ஒட்டகத்திற்கும் அந்த கயிறு இருந்தது, மூக்கணாங்கயிறு, கயிறு. அந்த ஒவ்வொரு ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிறும் ஒரு ஒரு திருகத்துக்கு விற்றேன். அது ஆயிரம் திருகத்திற்கு எனக்கு லாபத்தை ஈட்டி தந்தது என்று அவர் கூறுகிறார். இதுதான் வியாபாரத்தின் சூட்சமம், அதனுடைய ஹிக்மத். ஒரு ஊரிலே, ஊர் பேர் சொல்ல விரும்பவில்லை, ஒருவர் மிகப்பெரிய ஒரு கடை ஒன்றை திறந்தார் திறந்தார். அந்த கடையில் மற்ற கடையில் தருவதை விட விலை மலிவாக குறைவாக விற்பனை செய்தார். எல்லா மளிகை சாமான்களையும் எல்லா கடைக்காரர்களும் சேர்ந்து இவர் மேல் கம்ப்ளைண்ட் செய்தார்கள். இவர் எங்கள் வியாபாரத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்துகிறார், நஷ்டத்திற்கு வியாபாரம் செய்கிறார், இவரால் எங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுகிறது என்று அதிகாரி இடத்திலே சென்று இவர் மீது முறையீடு செய்தார்கள். இவரை அழைத்து கேட்ட பொழுது அவர் கூறுகிறார், நான் நஷ்டத்திற்கு வியாபாரம் செய்யவில்லை. யாராவது நஷ்டத்துக்கு வியாபாரம் செய்வார்களா? அப்புறம் எப்படி நீங்கள் இந்த விலைக்கு தருகிறீர்கள்? மற்றவர்களால் கொடுக்க முடியாத விலைக்கு நீங்கள் தருகிறீர்களாம், அதனால் கூட்டம் உங்களிடத்திலே வருகிறதாம், அதனால் பிற வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்களாமே என்று கேட்ட பொழுது அவர் கூறுகிறாரா கூறினாராம், அப்படி அல்ல, நான் லாபத்தை குறைக்கிறேன், அளவை குறைக்கவில்லை. லாபத்தை குறைக்கிறேன், நிறுவையை குறைக்கவில்லை. எனக்கு எப்படி கட்டுப்படியாகும் என்று கேட்கலாம். ஒரு நாளைக்கு பத்து டின் எண்ணெய் விற்க வேண்டும் என்ற இடத்தில் நூறு டின் எண்ணெய் விற்று விடுகிறேன். நூறு டின் எனக்கு லாபம்.
எண்ணெயை நான் மலிவாக விற்றாலும் டின்னு எனக்கு காசாக வருகிறது. ஒரு நாளைக்கு நூறு அட்டை பெட்டி காலியாகிறது என்றால் நான் மலிவான விலைக்கு தருவதால் என்னை தேடி வருகிறார்கள். நான் ஒரு நாளைக்கு ஆயிரம் அட்டை பெட்டிகளை விற்கிறேன். எனக்கு அட்டை பெட்டி லாபம். ஒரு நாளைக்கு நூறு சாக்கு மூடைகள் எனக்கு லாப காலியாகிறது என்றால் நான் மலிவாக தருகிற காரணத்தால் என்னை தேடி மக்கள் அலைமோதுகிறார்கள். ஆகவே நூறு சாக்கு மூடை எனக்கு ஒரு நாளைக்கு லாபமாக கிடைக்கிறது. எனக்கு இது போதும். கிடைக்கிற சாக்கு மூட்டையும் அட்டை பெட்டிகளும் எண்ணெய் டின்னுகளும் இதுவே எனக்கு மிகப்பெரிய லாபத்தை பெற்று தருகிறது என்று அந்த வியாபாரி, வியாபாரத்தின் நுணுக்கத்தை அறிந்தவர், அந்த அதிகாரிகள் அந்த அவரை அழைத்து விசாரித்த பொழுது அங்கே இவர் தன்னுடைய உண்மை நிலவரத்தை எடுத்து உரைத்திருக்கிறார். ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இவர் என் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. பிறகு எல்லோருமே திரும்பி சென்றார்கள். இப்படி வியாபாரத்தின் நுணுக்கத்தை அறிந்தவர்கள், நபிகள் பெருமானார் காட்டித் தந்த வழியிலே வியாபாரம் செய்ய முனைந்தவர்கள், முற்பட்டவர்கள் மிகப்பெரிய லாபத்தோடு வியாபாரங்களை செய்து முன்னேறி சென்று கொண்ட காட்சியை பார்க்கலாம். மதினமா நகரத்திற்கு ஹிஜ்ரத் புறப்பட்ட பொழுது ரஃபியா என்கின்ற தோழருக்கு சகோதரனாக இருந்தவர் ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ரபியா கூறுகிறார், நான் உங்களுக்கு என் வியாபாரத்தில் ஒரு பகுதியை தருகிறேன், வியாபாரம் செய்து கொள்ளுங்கள். என் வீட்டிலே ஒரு பகுதியை தருகிறேன், வைத்துக் கொள்ளுங்கள். என் தோட்டத்தை தருகிறேன், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லும் பொழுது, எனக்கு எதுவும் வேண்டாம், கடைவீதி எங்கே இருக்கிறது என்று காட்டிக் கொடுங்கள் என்று சொல்லி கடைவீதிக்கு சென்று பிளாட்ஃபாரத்திலே வீதியிலே நெய், சத்துமாவு, தயிர் போன்ற பொருட்களை வைத்து வியாபாரத்தை துவங்குகிறார் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்தான் பிற்காலத்திலே ஆயிரம் ஒட்டகத்தை விலைக்கு வாங்கி, ஆயிரம் ஒட்டகத்தை ஒரே நாளிலே வாங்கிய விலைக்கே விற்று அதிலிருந்து ஆயிரம் திருகத்தில் லாபம் பெற்றவர். இவர்தான் தபூக் போர்க்களத்தின் பொழுது மூட்டை மூட்டையாக தங்கத்தை கொண்டு வந்து நிதி தந்தவர். இவர்தான் பல யுத்தகலங்களிலே நிதியை அள்ளி அள்ளி தந்தவர். இஸ்லாத்திற்காக, தீன இஸ்லாத்திற்காக பல நிதிகளை வாரி வழங்கியவர் இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்து ஆட்சி பொறுப்பிற்கு இவரை ஏற்க வேண்டும், இவரை ஹலிஃபாவாக வர வைக்கலாம் என்கின்ற சிலருடைய கருத்துக்கள் வந்த பொழுது கூட அதற்கு தான் தயாரில்லை என்று முழு மனதோடு அந்த பதவியை மறுத்து அந்த பதவிக்கு தன்னை யாரும் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டியே இவர் மத்தியஸ்தராக அந்த ஆறு பேர் கொண்ட குழுவிலே அடுத்த ஹலிஃபாவை நியமிக்கின்ற பொறுப்பையிலே அவர் பொறுப்பை ஏற்று அந்த வகையிலே இருந்து கொண்டு தான் ஹலிஃபாவை பதவியை வகிப்பதை விட்டும் தப்பிப்பதற்கு, தன்னை அடுத்தவர் ஹலிஃபாவாக ஆக்குவதற்கு முன்மொழிவதை விட்டும் தன்னை தவிர்த்து கொள்வதற்கு வழி தேடிக் கொண்டவர் இந்த அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படிப்பட்ட செல்வந்தர், இந்த வியாபாரத்தினுடைய பரக்கத் இவர் இந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறது. தான தர்மங்களுடைய பரக்கத் மென்மேலும் செல்வம் பெருகிக் கொண்டே சென்றிருக்கிறது என்பதையெல்லாம் இந்த நேரத்தில் நான் சொல்லி முடிக்கின்றேன். வல்லல்லாஹ் நாமும் இது போன்ற வியாபாரங்களிலே இஹ்லாசான முறையிலே நபி காண்பித்த வழியிலே வியாபாரங்களை செய்து அதிகமான பொருள்களை ஈட்டி அதிகமான லாபங்களை பெற்று செல்வ செழிப்போடு வாழ முயற்சிப்போமாக. வல்ல அல்லாஹ் நபிகள் பெருமானார் காண்பித்த வழியிலே வியாபாரம் செய்து முன்னேறுவதற்கு அருள் புரிவானாக என்று துஆ செய்து முடிக்கிறேன். வாஹு துஆ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.